யாரெல்லாம் கதிர்ராஜி ஃபேன்ஸாக இருந்தால் I love கதிர்ராஜி அப்படின்னு காமெண்ட்ஸில் சொல்லிட்டு சின்னதாக ஒரு லைக்கை தட்டி சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு ஒரு ஆதரவு கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அன்பான இனிய உறவுகளே, கதிர் வந்து கட்டாயம் பாண்டியன் பேரை தான் வைப்பாங்க அப்படின்னு யாரெல்லாம் நீங்கள் நினச்சிங்களோ கமெண்ட் பாக்ஸில் கரெக்ட் கதிர் அப்படின்னு போட்டுருங்க. கூடவே ஒரு லைக்கை தட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நம்ம சேனலுக்கு ஒரு ஆதரவு கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சூப்பரான சீனுங்க. பெத்தா இப்படி ஒரு பிள்ளைய பக்கம் எல்லா தரப்பு பக்கட்டும் அப்படியே கரெக்டாக அப்படியே தராசு தட்டு நிற்கும் பார்த்தீங்களா, அது மாதிரி தாங்க அலசி ஆராய்ஞ்சு நிற்கிறதுல நம்ம கதிரை சூப்பர்னு சொல்லாங்க. சரவணன் கூட அப்படி கண்மூடித்தனமாக அப்பா அப்பாங்கிறத மட்டும்தான் பார்க்குறாங்க. ஆனால் கதிர் அப்படி இல்லை, பொண்டாட்டி பக்கம் நியாயம் இருக்கா, பொண்டாட்டிக்காக பேசுகிறாரு. உண்மையிலே கதிரோட மனசை நினச்சி ரொம்பவே பெருமை தாங்க படணும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க, நல்ல மனசு தான். இப்போ அப்பாவோட பேரில் வச்சிடறாங்க. அப்பா வந்துடுறாரு கடைசி நேரத்துக்கு. அதுவும் பாருங்களேன், தண்ணி காட்டிட்டு வராருங்க. எல்லாம் அப்பாவை காணா அப்பாவை காணா. குழலிக்கு மட்டும் ஒரு சின்ன ஒரு சந்தோஷம் வராதது. ஏன்னா நம்ம தான் ரிப்பன் கட் பண்ணணும் அப்படிங்கிற ஆசையில தான் வந்ததுலேருந்தே அப்பா வருவாரா வரமாட்டாரா சும்மா சொல்லிக்கிறது, பூச்சாண்டி காமிக்குது. அப்பா வரலைன்னா நான் கோவிப்பேன், நான் அப்பா பிள்ளை தான் இருந்தாலும் கோவிப்பேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. ஆனால் அப்பா வந்தாலும் சந்தோஷம் தான் படுது. வந்த கையோட எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு இங்கே செந்தில் மாமனார் மாமியார்லாம் வந்துடுறாங்க. எல்லாரும் வந்துடுறாங்க. பார்த்தா ரிப்பனை கட் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணுறாங்க. பேரை பார்த்தோன்னா பாண்டியன் டிராவல்ஸ். செம்மங்க. அவர் பணம் கொடுத்துருக்காரு, அதனால பேர் வச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி தங்கமயிலோட அம்மாவும் அப்பாவும் ஏற்றி விடுறாங்க. அப்படியே பார்க்குது தங்கமயில், அம்மா சும்மா இருமா அப்படின்ட்டு. கோமதி பார்க்குது, ஏன் என் பிள்ளை அப்படி வைக்க மாட்டானா, அந்த காசே கொடுக்காட்டியும் என் பிள்ளை சொந்தமாக சம்பாரிச்சு காசு கட்டி அவனே ஓப்பன் பண்ணியிருந்தாலும் என் புருஷன் பேரை தான் வைப்பான். ஏன்னா என் கதிரை பற்றி எனக்கு தெரியும். இரண்டி சொல்கிற அப்படின்னு ராஜியை பார்த்து கோமதி கேட்க, ஐயோ அத்தை எனக்கு தெரியாத உங்கள் பிள்ளைய பற்றி, கண்டிப்பாக அவர் அப்பா பேர் தான் வைப்பாருன்னு எனக்கு எப்போவோ தெரியும், இருந்தாலும் என்னவா இருக்கும்னு நான் சும்மா தான் பார்த்தேன் கேட்டேன். ஆனால் உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அத்தை அப்படிங்கிறாங்க. ஆமாடி எனக்கும் தாண்டி அப்படிங்கிறாங்க. பாண்டியன் புல்லரிச்சு போறாருங்க. அதுக்கப்புறம் ரிப்பன் கட் பண்ணுறாங்க, எல்லாம் ஸ்வீட் கொடுக்குறாங்க, எல்லாம் சந்தோஷமா இருக்காங்க, எல்லாருமே ஹாப்பியாகிறாங்க. ஃபங்க்ஷனும் ஒருபடியாக நல்லபடியாக முடிஞ்சிருது வைங்களேன். நீ நல்லா இருப்படா நல்லா வருவடா அப்படின்னு மனசு குளிர்ந்து போறாருங்க. இதை விட என்னங்க வேணும் ஒரு தகப்பனுக்கு? உண்மையில தான் புள்ள தம் தகப்பனுக்கு வந்து நல்ல பேர் வாங்கி கொடுக்குறா பாருங்க, அதுதாங்க பெருசு. கோடி கோடியாக கொட்டி கொடுக்கறதுல இல்லைங்க. வீட்டுக்கு போயிடுறாங்க. கடைக்கு போயிட்டு அவங்க அங்கே கடையில் இருக்கார்ல அவங்க சித்தப்பாவா மாமாவா அவங்ககிட்ட போய் அவ்வளோ பெருமையாக புகழ்றாரு. இந்த கதிர் பைய ஒன்றுக்கு உதவாதவன் நினச்சேன், எப்படி ஆயிட்டான்? அதுக்கெல்லாம் நம்மளும் கொஞ்சமாவது தூண்டி விடணும்ப்பா. விறகு நல்லா தான் எரியும், ஆனால் அப்படியே போட்ட இடத்துல போட்டிருந்தா எப்படி எரியும் அப்படிங்கல. ஆமாம் நானும் கொஞ்சம் தப்பாக தான் இருந்துட்டேன், பரவாயில்ல என் பிள்ளை சாதிச்சிருவான் சாதிச்சிருவான்னு நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தா இங்கே எல்லாம் முடிஞ்சிருது. வீட்டுக்கு வந்துடுறாங்க. கதிருக்கு சந்தோஷம் தாங்க முடியல, அப்பா சந்தோஷமா போனாரு அப்படின்னுட்டு. ராஜியும் பார்த்தா அப்பா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படிங்கிறாங்க. அப்புறமா போயிடுறாங்களா, நைட் ஆயிருது, தூங்குறாங்க. அம்மாடா இன்னும் ஒரு 2 நாளைக்கு நிம்மதியாக தூங்கி எந்திரிக்கலாம் அப்படிங்கல பார்க்குறாங்க. என்ன தூங்கி எந்திரிக்கலாம்னு அசால்ட்டாக இருக்கிற, ஏன் நான் தூங்குறதுல உனக்கு என்ன? நீ தான் வேலையில அசதியாக இருந்தில்ல டிராவல்ஸ் திறக்கிறதுக்கு, அதனால நீ 2 நாளைக்கு நல்லா ரெஸ்ட் எடு கதிரு அப்படின்னு சொல்லிட்டு ராஜி படுக்கிறாங்க. இருடி இரு, நீ காலையில எந்திரிக்கிறதுக்கு மட்டம் போடுறதுக்கு பாக்குறியா?
இந்த கதிர் ஒன்று நான் சும்மா விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தூங்குறாங்க. கரெக்டாக 4:30 மணிக்கு அலாரம் வச்சுட்டு 4:30 ஆனோன்னு அப்படியே காதுகிட்ட வச்சு விட்றாரு. செல்லையில் அடித்த மாதிரி எந்திரிக்கிறாங்க. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு, ச்சே இவன் இப்படி பண்ணுவேன்னு தெரிஞ்சிருந்தா ஒரு மணி நேரத்தில் லேட்டாக வச்சிருக்கலாமே, என்ன கதிரு அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. என்ன என்ன கதிருன்னா கிளம்பு, இங்கே பாரு, நீ தான் நேற்றுலாம் அலைஞ்சில்ல, ஒரு நாள் தூங்க மாட்டியா, நீ என்ன தூங்கா கோழியா அப்படிங்கிறாங்க. அதை என்ன தூங்கா நகரம் கேள்விப்பட்டிருக்கேன், ஆ வந்துரு இலக்கணத்துக்கு விடு, இப்போ என்ன நான் கிளம்பணும் அவ்வளோதானே அப்படின்னு சொன்னோன்னே சிரிக்கிறாரு கதிர். ஓடி போய் டக்கு டக்குன்னு ட்ரெஸ்ஸை மாத்துறாங்க. தண்ணி பாட்டில் பேக்கை எல்லாத்தையும் ரெடியாக நிற்கிறாரு. என்னங்க என்ன கதிரு அப்படின்னு கேட்குறாங்க. என்ன என்ன கதிருன்னா ஸ்கூல் பிள்ளைங்களை வேனில் அனுப்புகிற மாதிரி கரெக்டாக மூட்டை கட்டி நிற்கிற அப்படின்னு சிரிக்கிறாங்க. வா வா, உன் கனவு நிறைவேறணும்ல, என் கனவுக்காக தனி நாடா தனி ஆளா தனி நாடு கடந்து போன மாதிரி சென்னைக்கு போயிட்டு எவ்வளோ பாடுபட்டு வந்திருக்க, அப்படி இருக்கல நான் இதெல்லாம் பண்ணாமல் இருந்தால் நான்லாம் மனுஷனே இல்லை வா, அப்போ நான் அப்படி பண்ணேங்கிற காரணம் எனக்கு ஹெல்ப் பண்ணுறியான்னு சொல்லலே அடிச்சேன்னு வைவேன் அப்படிங்கிறாங்க. நீ போயிட்டு வந்தது இப்போ 2 நாள் தான் ஆகுது, ஆனால் நான் உன்னைய சரி சரி ஓகே ஓகே நான் சும்மா தெரியாமல் சொல்லிட்டேன் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு கிளம்புறாங்க. ஐயோ குளிருதே, குளிர் மாதம் ஆரம்பிக்க போதே, இப்படி படுத்துறானே, இங்கே பாருமா அப்பெல்லாம் சலிச்சுக்கிட்டுலாம் ஒன்றும் வர வேணாம். ஐ அப்படியா கதிரு, அப்படி சொல்லுவேன்னு மட்டும் நீ நினச்சிடாத அப்படின்னு சொல்ல வந்தேன் அப்படின்னு சொன்னேன். ச்சே ஒரு நிமிஷம் என் மனசுல பாலை வாத்துட்டு இப்போ அதுலேயே கொஞ்சம் காப்பி தூளை போட்டு இருட்டாக்கிட்டே கருப்பாக்கிட்டே என் மனசை, போ கதிர் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் நல்லா தான் இருக்கு நீ பேசுறது, வா அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. செருப்பு போட்டுக்கிட்டே நிற்கிறாங்க, தூங்குற மாதிரியே நடிக்கிறாங்க. ஆக்டிங் போடுறது போதும் மண்ணி வா அப்படிங்கிறாங்க. கொஞ்சம் கூட கருணையே இல்லையா கதிரவா அப்படிங்கிறாங்க. கருணை உண்டு வாங்க ராஜி, அங்கே போயிட்டு வந்ததுக்கப்புறம் நீங்கள் ரெஸ்ட் எடுங்க. நான் எங்கே ரெஸ்ட் எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியில் ஏறி உட்காந்துடுறாங்க. அதுக்கப்புறம் ட்ரைனிங் பண்ணுறதுக்கு அங்கே போயிடுறாங்க கிரவுண்டுக்கு. ஓடு ஓடு சொல்லி ஓட வைக்கிறாருங்க. உண்மையிலே பாவம் ராஜி தூங்கி தூங்கி வலியுது. டேய் 2 நாளாக அசதியாக இருக்குடா, ஒரு ரவுண்டோட போதும்டா. வாய்ப்பு இல்லை ராஜா வாய்ப்பு இல்லை, நீ ரவுண்டு கட்டு அப்படிங்கல கரெக்டாக முத்துவேல் வராரு. அப்படியே எல்லாத்தையும் பார்க்குறாங்க. எல்லாத்தையும் பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாரு. பக்கத்தில் வந்துடுறாருங்க. இப்போ தான் எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு இல்லையா? அதுக்கு முன்னாடியே மருமையை ஏற்றுக்கிட்டாரு தான். தப்பே பண்ண கதிர்னு தெரிஞ்சாலும் இப்போ தப்பே பண்ணலேன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் விடுவாரா என்ன? பக்கத்தில் வந்துடுறாங்க. பார்த்தோன்னே வாங்க வாங்க மாமா அப்படி வாங்கன்னு சொல்கிறாரு. நீ மாமானே கூப்பிடுப்பா அப்படிங்கல, வாங்க மாமா அப்படிங்கிறாங்க. ராஜி பார்க்குறாங்க. அப்பா பார்த்தோன்னே சும்மா மின்னல் வேகத்தில் ஓடி வருது. அப்படியே பார்க்குறாரு. ஓடி வந்து அப்படியே வந்து நிற்கிதா. ராஜி என்ன ராஜி, 5 செகண்டுக்கு முன்னாடி வர்றவ நீ இப்போ 20 செகண்ட் முன்னாடி வந்துட்ட. ஐயோ மாமா நீங்கள் இனிமேல் நாளையிலேருந்து நீங்கள் வந்து நில்லுங்க. இல்லை இல்லை பிசிக்கலுக்கு போவால அங்கே நீங்கள் வந்து நில்லுங்க, என்னம்மா ஓடிட்டாளே அப்படிங்கிறாங்க. என்ன ராஜி அப்படிங்கல. இல்லை அப்பா வந்தோடனே எனக்கே என்னன்னு எப்படி அந்த வேகம் வந்துச்சுன்னே தெரியல அப்படிங்கிறாங்க ராஜி. இதுதான் உளவியல்ங்கிறது. மனசு தான் எல்லாத்துக்குமே காரணம் ராஜி. சும்மா அது இதுன்னு எதையுமே நினைக்கக்கூடாது. நம்ம சாதிப்போம் அப்படின்னு நினப்பு இருந்தால் முன்னுக்கு வருவோம் அப்படிங்கிறாங்க. அப்படியே பார்க்குறாரு. மாப்பிள்ளை என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கிறாங்க. எதுக்கு மாமா உங்களை நாங்கள் தப்பாவே, ஐயோ மாமா அதெல்லாம் விடுங்க, யாராக இருந்தாலும் அந்த கட்டத்தில் நானாக இருந்தால் கூட அப்படித்தான் நான் திட்டுவேன் அப்படின்னு சொல்லிடுறாங்களா. ரொம்ப சந்தோஷப்படுறாரு. என்னப்பா ஏன்பா காலையிலே வந்திருக்கீங்க, என்ன விஷயம்ப்பா, என்னப்பா கையில் வச்சுருக்கீங்க அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா உனக்கு இந்த ட்ராவல்ஸ் ஆரம்பிச்சிங்கள அதுக்கு நான் ஏதாவது பண்ணணும் அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன தெரிஞ்சே கொடுக்கலாம், ஆனால் தெரியாமல் கொடுக்குற காரணம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் உன் சித்தப்பனை பற்றி தான் தெரியுமே அப்பா, அதெல்லாம் நான் எதுவுமே நினைக்கலப்பா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு கவர் கொடுக்குறாங்க. தம்பி என் மாப்பிள்ளை இதை வச்சுக்கோங்க அப்படிங்கிறாங்க. ஐயோ மாமா எனக்கு இதெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிறாங்க. ஏம்மா பிடிமா அப்படிங்கிறாங்க. வேணவே வேணான்னு மறுத்துறாரு. அப்போ என்ன வேணான்னு தானே சொல்கிறீங்க அப்படிங்கல. ஐயோ மாமா எப்படி மாமா வேணான்னு சொல்லுவேன், ராஜி சந்தோஷப்படுறதுக்கு எங்கெங்கே எந்தெந்த வழிவகைகள் இருக்கோ அது எல்லாத்தையும் நான் தாராளமாக ஏற்றுக்குவேன். அப்போ ஏற்றுக்குங்க மாப்பிள்ள, இப்போதைக்கு வேணாம். ராஜி இந்த பணத்தை இந்த பொருள் என்ன இருக்குன்னு தெரியாது, இதை நீ வாங்கினா சந்தோஷப்படுவியா அப்படின்னு கேட்க, அது வந்து இல்லை கதிரு சந்தோஷம்லாம் படமாட்டேன், போதுமா மாமா? ஏம்மா அப்பா கொடுக்குறத வாங்கிக்க மாட்டியா, உனக்கு சந்தோஷம் இல்லையா? அப்பா நீங்கள் வந்து பார்த்ததே எனக்கு சந்தோஷப்பா, அப்படி இருக்கையில இந்த பொருளை நான் வேணாம் நான் சொல்லுவேன், இப்போதைக்கு இது வேணாம்ப்பா, சித்தப்பாவுக்கு தெரிஞ்சா ஐயோ தெரிய வேணாம், நீங்கள் தெரிஞ்சு எப்போ கொடுக்குறீங்களோ அப்போ கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு கதிருக்கு பிடிக்காது, எனக்கு வேணாம்ப்பா, பரவாயில்லம்மா, ரெண்டு பேரும் நல்லா விரும்பி வீட்டில் பார்த்தோம், கல்யாணம் பண்ணியிருந்தா கூட இப்படி இருந்திருக்க மாட்டீங்க, ரெண்டு பேரும் சந்தோஷமாக ஒத்துமையாக இருக்கீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்புறமா இது எப்போ வேணாலும் என்கிட்ட வாங்கிக்கோங்கம்மா அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாப்பா, அவருக்கு ஏதாவது ஒரு ஆபத்து கட்டமோ வேணும் தேவை வேணும் அப்படி தெரிஞ்சால் நான் வாங்கிக்கிறேன்ப்பா, எனக்கு உரிமை இல்லையா என்ன, என்ன கதிரு அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக ராஜி நீ வாங்கிக்கோ தாராளமாக அப்படிங்கிறாங்க. அப்படியே சந்தோஷப்பட்டு ரெண்டு பேரையும் நெத்தி முகம் அப்படியே முச்சந்தலையில் முத்தம் கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. கண்ணீர் மல்க ரொம்ப ஹாப்பியாகிறாங்க ராஜியும் கதிரும். ஐயோ ரொம்ப சந்தோஷமா இருக்குது அப்படிங்கிறாங்க ராஜி. ஏன் இன்னைக்கு மட்டும் நீ வரலைன்னா எங்கள் அப்பா அப்படி பார்த்துருக்க முடியாது, thank you Kathir, thank you அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றே ஒன்று அப்படியே செஞ்சுக்கலாமா அப்படிங்கிற, என்ன ப்ளீஸ் செஞ்சுக்கலாமா செஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி கூட மூடலைங்க. டக்குன்னு இறுக்கிய கட்டி பிடிச்சிடுறாங்க கதிரை. அப்படியே ஒரு வானத்தில் பறக்கிறாரு, ஒன்றும் பண்ண முடியலையே, விடு விடு, இல்லை கதிரு ரொம்ப thanks கதிரு, ரொம்ப thanks கதிரு அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சிக்கிறாங்க. என்ன ஃப்ரெண்ட் இப்படி போனால் நல்லா தானே இருக்கும். இது நம்மளோட கற்பனை கதை தான். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நம்ம சேனலுக்கு ஒரு ஆதரவு கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.